ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. அன்பான உணவுக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இன்னைக்கு நியூ இயர் செலிப்ரேஷன் சொல்லிட்டு அவ்வளோ பேரு நைட்டு 12 மணிக்கு கண்ணு முழிக்கிறது என்ன, பட்டாசு வெடிக்கிறது என்ன, கேக்கு பார்ட்டி அது மாதிரி நிறைய செலிப்ரேட் பண்றாங்க. இந்த ஒரு நாளை மட்டும் செலிப்ரேட் பண்ணணும், அதுக்கு அடுத்த நாள் அவ்வளவுதான், new year celebration over as usual. இந்த ஒரு நாள்ல இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணி அவங்க என்ன சந்தோஷத்தை பெற்றாங்க? எதனால இது?
இந்த விஷயம் பாருங்கம்மா, இப்போதான் சொன்னேன். இப்போ நம்மளோட நார்மலான ஃபெஸ்டிவல் டேலாம் வரும். இப்போ நம்ம தீபாவளி, பொங்கல் எல்லாமே வருது, சரிங்களா? இப்போ அந்த நாள்ல இவங்க வந்து கொண்டாடுறாங்க. ரீசனா எந்த நாளுமே கொண்டாடக்கூடிய நாள் கிடையாது, சிந்திக்கக்கூடிய நாள்.
சிந்திக்கணும்.
சிந்திக்கிற நாள் தான், கொண்டாடுறதுக்கு நாள். நீ கொண்டாடுறதுனால உங்க சிந்தனையை அங்க இழக்கிறீங்க எல்லாரும். இப்போ இன்னைக்கு பெங்களூர்ல வந்தது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுகள்ல ரொம்ப இதுவாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். இப்போ அவங்களை பொறுத்த வரைக்கும் புது வருடம் பிறகுது, புது எதுவுமே மாறப்போறது இல்லை. உண்மைதானே?
உண்மைங்கய்யா.
ஒன்னே ஒண்ணு மாறப்போகுது, காலண்டர் மாறப்போகுது.
ஆமா, நாட்கள் மாறுது.
ஆமா, காலண்டர் மாறும், எதுவும் மாறாது. சரியா?
உண்மை.
அந்த காலண்டர் மாறும், காலண்டர் புது காலண்டருக்கு பழைய காலண்டர் கொடுப்போம், இதுதான் நடக்குது. மற்றபடி நீ இப்ப இந்த நாளை நீ குறிக்கல மென்ஷன் பண்ண என்ன தெரியுமா?
இல்ல.
365 நாள் நீ குறிக்கல, அதை பார்த்து ரொட்டேஷன் அதை பார்த்து போகணும். இந்த நிகழ்வுக்கு நீங்க என்ஜாய் பண்றதுக்கோ சந்தோஷமா இருக்கிறதுக்கோ ஹாப்பியா இருக்கிறதுக்கோ எதுனா இருக்குதான்னா ஒண்ணுமே இல்லை. உண்மைதானே?
உண்மைங்க.
அப்படி உங்களுக்கு இருக்கும், நீங்க ஹாப்பியா இருப்பீங்கன்னா என்னன்னா, இப்ப இத்தனை வருஷம், இந்த போன வருஷம் வரையும் நான் இப்படி இருந்தேன், இந்த வருஷம் எல்லாம் மாறப்போதான். எப்படி மாறப்போகுது? நோய் இல்லாம ஆகப்போதான், சரியா?
ம்.
துன்பங்கள் நீங்க போதான், எல்லாருக்குள்ளேயும் அறிவு வரப்போதான், செம்ம ஹாப்பியா இருக்க போறோம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சு நீங்க அதை ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணா ஒரு சும்மா ஒரு காரணம் அது சொல்லலாம். உண்மைதானே?
உண்மைங்க.
இதை ஒரு இது தானே உண்மை. ஆனா இது எதுவுமே நடக்குமான்னு யாருக்கும் தெரியாது. ஒண்ணு. ரெண்டாவது, இங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஏன்னா போக போக மாற்றங்கள் எப்படி போகுதுன்னு தெரியும். ஏன்னா அதுக்கான நிகழ்வு இங்க நடந்துருக்குது. உண்மைதானே? போக போக என்ன நடக்குது? நோய்கள் அதிகமாகுது, என்ன உணவு சாப்பிடுறது ஊர்பட்ட உணவுகள் வருது, உடம்புகள் எல்லாருக்கும் ஊர்பட்ட பருமன் ஆகுது, எல்லாருக்குள்ள நோய் பெருகுது, இதுதான் நடந்துக்குது. இப்படி இருக்கிற ஒரு இடத்துல இன்னைக்கு என்ன ஒரு ஃபெஸ்டிவல் டே, என்ன உங்களுக்கு நீங்க கொண்டாடுறோம் நம்ம எல்லாரும்? இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இப்படி கொண்டாடுறது சந்தோஷமா எல்லாமே இருக்குது. இங்கதான் விஷயம் இருக்குது. நீ சந்தோஷமா இருந்து நீ கொண்டாடினா எனக்கு பிரச்சனை இல்லை. நீ சந்தோஷமா இல்ல, நீ எப்படி கொண்டாடுற? உங்களை நீங்களே ஏமாத்தின்னு கொண்டாடுறீங்க இந்த விழா, இந்த நிகழ்ச்சியை.
உண்மைங்க.
உண்மைதான். ரெண்டாவது, அதுக்கு நம்மளுக்குமே சம்பந்தம் இல்லை, நம்ம அந்த மாதிரி இதுலயே இல்லை. ரெண்டாவது, நீங்க இப்ப தமிழ் புத்தாண்டுக்கு நீங்க அதை கொண்டாட்டம்ன்றது என்ன கேட்டா சரியில்லை அர்த்தம். ஏன்னா கொண்டாட்டத்துக்கு இங்க வேலையே இல்லை. கொண்டாட்டம்னா ஒன்னே ஒண்ணுதான், இங்க எல்லா பிரச்சனையும் நீங்களும் ஒரு கொண்டாட்டம் வரும். இப்ப எல்லாரும் கேட்கறாங்க, ஐயா ஆனந்தம்னா என்ன, சந்தோஷமா என்ன, மகிழ்ச்சினா என்னன்னு நீங்க கேக்குறீங்க. இப்ப நீங்க எல்லாம் நினைச்சீங்க அதுக்கு என்னன்னு கேட்டுட்டு நீங்க மகிழ்ச்சியாக நீங்க சொல்றீங்க, ஃபெஸ்டிவல் மகிழ்ச்சி, வீட்டுல ஃபங்க்ஷன் மகிழ்ச்சி, நான் ஒரு வெளியே போன மகிழ்ச்சி, நான் நிறைய சம்பாதிச்சேன் எனக்கு மகிழ்ச்சி சொல்றீங்கல்ல எல்லாரும்.
ஆமாங்க.
நான் எல்லாரோட நான் பெஸ்டா எனக்கு மகிழ்ச்சி. இது எப்படி மகிழ்ச்சி ஆச்சு? சரி, இது மகிழ்ச்சி சொன்னா அதை விட்டுருங்க கம்முனு. ஏன் அந்த மகிழ்ச்சி திரும்பி இல்லாம போகுது? ஏன் அந்த மகிழ்ச்சி நீங்க தேடுறீங்க?
அப்ப நீ இப்ப இன்னும் பேர் மகிழ்ச்சியா இல்ல? ஒரு நாள் ஒரு மாதிரியான காலகட்டம் சொல்ல, ஒரு நாள் ஒரு கால இந்த தான் நீ வாழ்ந்துருக்க. ஒரு நாள் நார்மலா இருந்திருப்ப, ஒரு நாள் கொஞ்சம் வேற்றுமையா வாழ்ந்துருப்ப. அந்த வேற்றுமையில உனக்கு மகிழ்ச்சி வர மாதிரி உனக்கு தெரியுது, நாலு பேர் பா சூப்பர் பா செம அப்படின்னு சொல்லும் போது உனக்கு மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி கொண்டாந்து சொன்னவர் இருக்க மாட்டேன் போய் அதுக்கப்புறம் அதெல்லாம் நீ திருப்பி அதை சிந்திக்க விட்டுடணும். அப்ப அந்த மகிழ்ச்சி என்னது? மகிழ்ச்சி அது இல்ல.
இல்ல.
அப்ப அதுக்கு நீங்க மகிழ்ச்சின்னு எப்படி பேர் வச்சீங்க? அப்ப மகிழ்ச்சி எதுன்னு தெரியல. ஆனா நீங்க மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சி இல்லாததுக்கு மகிழ்ச்சின்னு பேர் வச்சுட்டு இதான் மகிழ்ச்சி இதான் மகிழ்ச்சி இதான் மகிழ்ச்சி சொல்லிட்டு செலுத்துறீங்க. ஆனா கடைசியில் மகிழ்ச்சி இல்லைன்றீங்க. யார் சொல்றா? மகிழ்ச்சின்னு சொன்னவங்களே சொல்றீங்க. இப்ப மகிழ்ச்சின்னு எல்லாரும் கொண்டாங்க, பைக் எடுத்து அவ்வளவு ஸ்பீடா பசங்க வேகமா போறாங்க, எல்லாம் பண்றாங்க. இப்ப அது வேகமா போய் இன்னைக்கு எவ்வளவு பேரு அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் காயப்பட்டு இப்ப எல்லாரும் வீட்லயும் பார்த்தோம்னா வேற நியூ இயர் வந்துச்சா நைட்ல தூங்க மாட்டாங்க பசங்க எல்லாம். எவ்வளவு பேர் வேதனை, நிறைய பேர் கேக்குறாங்க, ஐயா இந்த மாதிரி இருக்குயா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எல்லாருக்கும் சொன்னா நல்லா இருக்கும்.
ஆமா
நிறைய பேர் பேரண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஃபோன் பண்றாங்க.
ஆமாங்க.
இப்ப ஏன் சொல்றாங்கன்னா இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, ஏன்னா இவங்க ஃபெஸ்டிவல்னு சொல்லி இவங்க பண்றதுல நம்மளுக்கு பயமா இருக்குது. நைட்டு வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் பக்கு பக்கு, ஏன்னா பைக் எடுத்து எல்லாரும் வேகமா போறான், நைட்டு ஃபுல்லா ரோட்ல நிக்கிறான், சண்டை வருது. ரெண்டாவது இவங்க பைக்ல போய் வேகமா போய் கீழே வந்து உடல் காயப்படுது. எவ்வளவு பெரிய பிரச்சனை பாருங்க. இது ஏன் இது அவருக்கு ரெண்டாவது பட்டாசு வெடிக்கிறீங்க, பட்டாசு வெடிக்கிறோன்ற ஒரு விஷயமே பார்த்து நம்ம ரொம்ப யோசனை பண்ணணும். பட்டாசு வெடிக்கிறது உண்மையிலே சொன்னா ஒரு பெரிய, என்ன கேட்டா ஒரு பெரிய முட்டாள்தனமான செயல். அது வந்து அன்பை வெளிப்படுத்துறதோ சதஸ் வெளிப்படுத்துறதோ கிடையாது, பிறரை காயப்படுத்துறது பட்டாசு வெடிக்கிறதுன்றது.
உண்மை
இப்ப நம்ம பட்டாசு சாலைகள்லாம் இருக்குது, நம்ம அதெல்லாம் நீங்க இப்படிலாம் போனா எல்லாமே சரின்னு தான் சொல்லிட்டு போகணும். நீங்க ஓகேனா எல்லாத்தையும் ஓகேன்னு சொல்லணும். ஆனா நீங்க எல்லாரும் ஓகே சொல்ல மாட்டீங்க, இது சரியில்லை இது சரின்னு சொல்லிடணும். உண்மை தானே?
உண்மை.
இதுதான் புரிஞ்சு. இப்ப நீங்க எதை சரின்னு சொல்றீங்களோ அதுதான் உங்களை பொறுத்த சரி. இப்ப நான் நீ எதை சரியில்லைன்னு நீ சொல்றியோ அதே நான் இப்ப சரின்னு சொல்றேன். எது சரின்னு சொல்ற? இந்த மாதிரி இப்போ குடிக்கிறதோ இந்த பட்டாசு சாலைகள் இருக்கிறதோ நான் வந்து சரியில்லைன்னு சொல்றேன். ஆனா இது பண்றவங்க சரின்னு சொல்றாங்க. புரியுதா?
புரியுதுங்க.
அப்போ சரியில்லாதத ஒருத்தன் சரின்னு சொல்றான். இப்ப நான் வந்து சரியில்லை பண்றேன், அதை ஒத்துக்கிறீங்க, ஒரு சிலர் ஒத்துக்க மாட்டீங்க. இப்ப இந்த ஃபெஸ்டிவலை நான் சரி இது பண்ணா நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நீங்க விழா பண்றது, இந்த விழால ஒண்ணுமே இல்லை. நீங்க எல்லாரும் உங்க மகிழ்ச்சின்ற பேர்ல என்ன நடக்குது ஏன் நடக்குது சிந்தனையை தவிர்த்து உங்க அறிவை வளர்த்துக்காம நீங்க போயிட்டுக்கிறீங்கன்னு நான் சொல்றேன். உண்மைதானே? இப்ப இதுக்கு நிறைய பேர் வந்து இது எல்லாம் அப்படி அப்படின்னு கேட்பீங்க. ஒரு சிலர் அவங்க கரெக்டா பேசுங்க. ஏன்னா பேரண்ட்ஸுக்கு நான் பேசுறது பிடிக்குது, பிள்ளைங்களுக்கு இது பிடிக்காது.
ஆமா.
புரியுதா? அப்போ இது நன்மை இருக்குதா தீமை இருக்குதா யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நீ சந்தோஷமா இருக்கணும்னா பேரண்ட்ஸும் சந்தோஷமா இருக்கணும். உன் பேரண்ட்ஸே சந்தோஷமா இல்லை, நீங்க இருக்கிற அந்த மகிழ்ச்சியில, அப்ப நீ சந்தோஷமா இருக்கிறியா? இல்ல. ஏன்னா உன்னை நீ காயப்படுத்தி உனக்கு தெரியல. இப்ப இந்த அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நீங்க கொண்டாந்து என்ன இருக்குது? இங்க மகிழ்ச்சினா என்ன, ஆனந்தம்னா என்ன, அந்த வார்த்தைக்கான அர்த்தமே என்னன்னு தெரியாத போய் வாழ்ந்துக்கிறோம் எல்லாரும். உண்மைதானே?
உண்மைங்கய்யா.
இந்த மாதிரி சூழல்ல நம்மளுக்கு எங்க இருந்து இதை ஃபெஸ்டிவல் இதை கொண்டாடுற என்ன இருக்குது? இதை நான் வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வியா வைக்கிறேன். நீங்க ஃபெஸ்டிவல் கொண்டாடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. வான வேடிக்கை விடுறீங்க, அந்த வான வேடிக்கை விடும்போது அந்த சத்தம் எவ்வளவு உயிர்களோட வலி அது கொஞ்சம் புரியல. ஏன்னா திடீர்னு நல்லா தூங்கி இருக்கிற குழந்தைங்க எல்லாரும் நீ யோசனை பண்ணி, எல்லா உயிருமே நல்லா தூங்கி இருக்குது. நைட்டு 12 மணிக்கு நீங்க வெடிக்கிறீங்க. அந்த வெடியை நீ வெடிக்கலன்னா ஏன் அந்த காலண்டர் மாத்தி வைக்க முடியாதா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி அந்த 365 நாள் மாத்தி ஓடாதா? நீ யோசிச்சு பாருங்க.
கட்டாயம் எல்லாம் நடக்கும்.
எல்லாம் நடக்க போகுது. நீ அதை வெடியை வெடிச்சு நீ அதை வெளிக்காட்டுன்ற, நீ வெடியை வெடிச்சு வெளிக்காட்டும் போது இங்க எவ்வளவு உயிர் அந்த வலி சத்தத்துல அப்படியே இறந்து போய் அதுங்க கத்தி கதறி ஆர்ப்பாட்டத்தோட அந்த வாழ்க்கையை வாழ்ந்து. இதுக்கு யார் காரணம்? திரும்பும் இவங்க தான் காரணம் திரும்பும். அது அப்புறம் கொண்டாந்து உனக்கு விளைவா மாறும். இங்கதான் இதுதான் நடந்தது. எந்த உயிருக்கும் காயப்படுத்தாம வாழ முடியுமானா முடியாது. ஆனா நம்மளால எது அது முடியுமோ அதை செய்யணும். உண்மையா இல்லையா?
உண்மைங்க.
ஏன்னா நைட்டு ஏன்னா திடீர்னு பார்த்தா எல்லாரும் நைட்டு பணம் அது பயம் வந்துச்சு. என்னடா திடீர்னு இப்படி சத்தம் கேட்க பார்த்தா நீங்க நியூ இயர்ன்றாங்க, அது டப்பாசு வெடிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. இப்ப இதை நீங்க ஒரு நாள் பண்ணோமா அறியாமையில பண்ண தெரியாம பண்ணணும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுக்கணும். இதை எல்லாரும் இப்ப நீங்க செய்யறவனே நாளைக்கு சொல்லுவான் தெரியாம செஞ்சவன்னு சொல்லுவான். தெரியாம செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு செய்யும் போது தெரியுது சரியில்லைன்னு நினைச்சு நிறுத்துங்க. ஏன்னா இப்படி நம்ம பண்ண மாட்டதுனால தான் நம்மளால சரியான நன்மைக்குள்ளேயோ சரியான புரிதலுக்குள்ளேயோ நம்மளால போக முடியல. நம்ம சந்தோஷன்ற பேர்ல நம்ம அறிவை இழக்கணும். விளையாட்டு உன்னை வேதனைக்குள்ளாக்குறது விளையாட்டு தான். அந்த விளையாட்டு நேரத்தை எல்லாத்தையும் அது எடுத்துக்குது. உங்க யாருக்குமே தெரியல. உன் எனர்ஜி லாஸ் பண்ணி உன் நேரத்தை அதை எடுத்து உன்னோட யங் வயசுல ஃபுல்லாவே விளையாடுறீங்க. விளையாட்டுலயே உன்னோட நீ எதை கத்துக்கணுமோ எதை தெரிஞ்சுக்கணும் எதை புரிஞ்சுக்கணுமோ அதை விளையாட்டுலயே தொலைக்கிற. அதுக்கப்புறம் நீ வாழ்க்கைக்குள்ள வர அது வேதனையா மாறுது. உண்மைதானே?
உண்மைங்க.
டைட்டான சூழ்நிலை ஏற்படுது. என்ன காரணம்? ஒரு விளையாட்டு தான். இப்ப நீங்க ஃபெஸ்டிவல்ன்றது விளையாட்டு தான், உங்களுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. ஃபெஸ்டிவல் விளையாட்டு தான். இப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து கும்பல் கும்பலா போய் விளையாட போறீங்க. நீ விளையாடத்துல சரியா விளையாட முடியுமானா கும்பல் சேர்ந்தாலே பிரச்சனை வரும். உண்மைதானே?
உண்மை.
ஏன்னா நீங்க ஒத்துமையே இல்லையே. ஏன்னா உங்ககிட்ட அந்த அன்பே இல்லையே. அன்பு இல்லாத கும்பல் சேர்ந்த ஒரு பிரச்சனை வரும். இப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வர்றதுக்கும் ஒரு வலி வர்றதுக்கும் ஒரு உயிர்கள் துன்பப்படுறதுக்கும் நம்ம செய்யற செயல் நடக்கும்னா அதுக்கு பேர் மகிழ்ச்சியா இருக்குமா? இதை கொஞ்சம் ஆள். ஏன்னா இப்ப நிறைய பேரும் சொல்ல சொன்னாங்க, நைட்லாம் தூங்கவே இல்லை, உங்க வீட்டுக்கு வராததுக்கு ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்குதியா, புரியல உங்களுக்கு. இப்ப நீங்க மகிழ்ச்சியா இருக்குன்னா மகிழ்ச்சியா இல்ல, எல்லாரும் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. எல்லாரும் சந்தோஷம்னு ஒண்ணு சொல்லிட்டா அதை நீங்க சந்தோஷம் நினைச்சிருக்கிறீங்க. ஆனா உண்மையான சந்தோஷம் அது கிடையாது. இது இன்னைக்கு இப்ப நீ முடிஞ்சிச்சா நாளைக்கு கிடையாது, இன்னைக்கே கிடையாது, நைட்டோட முடிஞ்சிச்சு கிடையாது. எங்க போச்சு அந்த சந்தோஷம் உங்களுக்கு எல்லாருக்கும்? எங்க போச்சு அந்த மகிழ்ச்சி? ஏன்னா அந்த மகிழ்ச்சி சும்மா, அது வெறும் மகிழ்ச்சின்னு ஒரு சொல்லா இருக்குது, எல்லாரும் செஞ்சாங்களேன்ற அந்த எண்ணமா இருக்குது. அது அன்னியோட போகணுன்ற மாதிரி அந்த செட்டிங்ல இருக்குது, அது அன்னியோட போயிடும். அவதான். அப்ப அதுக்கு நீ பண்ண ஆர்ப்பாட்டத்துல நீ பண்ண செலவு, நைட்டு தூங்காம இருந்தது, ரெண்டாவது எங்கன்னா கீழே வந்து அடிபட்டது, இது எல்லாமே உனக்கு கொஞ்ச நேரம் சுத்திட்டு வரும். கேட்கணும், அந்த மாசம் அந்த வருஷமே சரியில்லைங்க, எனக்கு அடிபட்டுச்சுங்க, எனக்கு இவ்வளவு செலவாயிடுச்சுங்க, நான் இப்படி ஆயிட்டுங்க, இதுக்கு காரணம் நீ தான். அது என்னமோ கரெக்டா தான் இருக்குது. இங்க எல்லாம் தெரியுமா, இயற்கையோட செயல்ல எல்லாமே சரியா போகுது. நீங்க உங்க அறிவு இல்லாம நீங்க செஞ்சுக்கிற செயல்ல தான் உனக்கு துன்பமோ உனக்கு வலியோ உனக்கு சரியான பாதைக்குள்ள போறது சூழல் தடப்பு நீ தான் பண்ணிக்கிற. ஆனா நீ பண்ணிட்டு இதுக்கு அது காரணம், எனக்கு இது காரணம், எனக்கு இந்த கிரகம் சரியில்லை, எனக்கு அந்த நேரம் சரியில்லை, இந்த நாள் சரியில்லை, இந்த வருஷம் சரியில்லை.
சரியில்லாத நீ, அதனால உனக்கு சரியில்லை. எது ஒண்ணும் பரவாயில்ல, எந்த ஒரு துன்பமும் பிறர் கொடுத்து வரப்போட்டுல, எது நீ தான் கொடுத்துருக்க தானே உண்மை.
ஆமாங்க.
ஒரு சிந்தனை சிந்திக்கிற, அந்த சிந்தனை சிந்திச்சா அந்த சிந்தனையால உங்களுக்கு சந்தோஷமா மகிழ்ச்சி வருமா? நீங்க யாரா கேட்டு பாருங்களேன். அதிகமா நான் சிந்திக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, துன்பமாவே சிந்திக்கப்படுங்க ரொம்ப. எல்லாரும் சொல்லுவாங்க,
ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாவறேன்னு சொல்றாங்க.
எல்லாருமே சிந்திக்கிறாங்க, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதுங்க, சிந்தனையா எனக்கு பிடிக்கல, ஆனா சிந்திச்சாங்க. நீ தான் சிந்திக்கிற, நீ தான் டிஸ்டர்ப் ஆகுற. அப்ப நீ சிந்திக்கிறத சிந்திக்கிட்டோம், நீ டிஸ்டர்ப் ஆகாத. ஏன்னா சிந்தனை உண்டு இல்லை, புரியுதா? அந்த சிந்தனை இயல்பான சிந்தனை, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி நீ அந்த சிந்தனை வந்தா நீ ஏன் டிஸ்டர்ப் ஆகுது? சிந்தனையை நீ தான் சிந்திக்கிற, ஆனா நீயே டிஸ்டர்ப் ஆகுது. அப்ப அந்த சிந்தனையை கூட என்னால தடுக்க முடியலையே. ஏன் தடுக்க முடியல தெரியுமா? இந்த மாதிரி நம்ம தேவையில்லாத விளையாட்டுகள், தேவையில்லாத சந்தோஷத்துக்குள்ள நம்ம போய் நம்ம முழுமையான அறிவு என்ன, நம்ம எது சந்தோஷப்படுத்தும் அந்த சிந்தனை என்னன்றது மறந்துட்டோம். சொல்ல புரியுதுங்களா? ஏன்னா பழக்கம். இப்ப ஃபெஸ்டிவலே இல்ல, சந்தோஷமே இல்ல, அதை சந்தோஷம்னு சொன்னேன், இதை ஃபெஸ்டிவல்னு சொன்னேன், இதுக்கு போய் இன்னால ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண, நீ பண்ணும்போது என்ன ஆகும்? உன் குணங்கள் உன் கையை விட்டு மீறி போயிடும். மீறி போறது எப்படி போகுது? என்ன எல்லாரோட இத்தனை நாள் செஞ்ச அந்த பழக்கப்பதிவோட போய் இந்த குணம் போய் சேர்ந்தது. சேர்ந்த உடனே உன் எண்ணங்கள் வேற்றுமை ஆகும். வேற்றுமை ஆகும், உனக்கு தேவையான எண்ணங்களை கொடுக்காது. கலந்து மொத்தமா சேர்ந்து வேற்றுமையான எண்ணங்கள் மட்டுமே அதனால கொடுக்க முடியும். அப்ப அது உன் எண்ணங்கள் வரும்போது உனக்கு டிஸ்டர்பா தான். இதுவே நீ தேவையில்லாத அரசல் பசங்களை போகாம, தேவையில்லாத ஒண்ணுமே இல்லாத ஒரு ஃபெஸ்டிவல், அது ஃபெஸ்டிவல் நினைச்சு அதுக்கு போய் நீ பெரிய முக்கியத்துவம் கொடுக்காம, தேவையில்லாத டைம் ஸ்பெண்ட் பண்ணாம நீ யோசனை பண்ணுவ, சிந்திப்ப அப்படின்னு என்ன? அப்ப உனக்குள்ள வர எண்ணங்கள் சரியா வரும். நம்ம எது செய்தாலும் பிறர் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி செயல் தான் செய்யணும். நீங்க பிறர் மகிழ்ச்சியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை சார்ந்தவங்களாவது மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி செயல் செய்றீங்களா?
இல்ல,
அதுவே இல்லை. உங்க ஃபெஸ்டிவல் மொத்தமா பாருங்க, எந்த ஃபெஸ்டிவல் குடும்பம் சார்ந்து கூட மகிழ்ச்சி இல்லாத ஃபெஸ்டிவல் தான் இங்க எல்லாத்துலயும். ஏன்னா அந்த ஃபெஸ்டிவல் முடிகிற வரைக்கும் எல்லா குடும்பத்திலும், நிறைய குடும்பத்துல பக்கு பக்கு தான் இருப்பாங்க. சின்ன பசங்களை யங்ஸ்டர்ஸ் வச்சுக்கிறாங்க எல்லாரும், தெரியுமா? ஆனா ஃபெஸ்டிவல் தான் அப்ப நிறைய பேர் நினைக்கிறதே உண்டு. நிறைய பேர் ஃபெஸ்டிவல் வராம இருந்தா நல்லா இருக்கும் போல உங்களுக்கு தோணுது ஏன்? ஏன்னா ஃபெஸ்டிவல்னு ஒண்ணு இல்ல. அந்த ஃபெஸ்டிவல் வந்து அந்த ஃபெஸ்டிவல் எப்படி, இது எதுக்கு வச்சான், இந்த ஃபெஸ்டிவல் ஏன் வந்ததுன்னு அதை பத்தி ரிசர்ச், அதை பத்தி ஆராய்ச்சி, அதை பத்தி சிந்திச்சு அந்த ஃபெஸ்டிவல் எப்படி கொண்டாடணும், ஏன் கொண்டாடணும், என்ன பாரம்பரியம், அதை நீ பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு புரியும். அதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட்டா படம், தேட்டரு, பைக் ரேஸ், குடிக்கிறது, ட்ரெஸ் போடுறது, அவ்வளவு வேலை. இதுதான் ஃபெஸ்டிவல். இது பேர் ஃபெஸ்டிவல். உன் அறிவையே இல்லாத ஒரு செயலுக்குள்ள நீ போறதுக்கு அதுக்கு பேரு ஃபெஸ்டிவல். எந்த நல்ல நாளாலும் சரி, இது அதுல இங்க நல்ல நாள் ஒண்ணு கிடையாது, எல்லா நாளும் ஒரே நாள் தான். புரியுதுங்களா? இப்ப இதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம அந்த ஃபெஸ்டிவல்ல போய் நம்மளோட அறிவு வரக்கூடிய சூழ்நிலை நம்ம கெடுத்துக்கிறோம். உண்மைதான். இப்ப ஒண்ணுமே ஒரு நாள் லீவ் விட்டோம், வேலையை விட்டு லீவ் விட்டு வீட்டுல சும்மா இருக்க முடியும். நல்லா படம் பார்க்குறேங்க, ஜாலியா போய் விளையாடுறேங்க, நான் தேட்டருக்கு போறேங்க, நான் பார்க் போறேங்க. இத்தனை நாளாவது கஷ்டப்பட்டு வேலை செய்யும் போது அந்த வேலையை ஒரு இம்ப்ரூவ்மெண்டாவது வர வச்சுக்கணும். அந்த ஒரு நாள் வீட்டுல இருக்கிற பாரு, அந்த ஒரு நாள் அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் போயிடும்.
வேஸ்ட்.
திருப்பி நாளைக்கு வேலைக்கு போற சூழ்நிலை தடை போயிடும். அது எது போயிடுச்சுன்னா உன்னை ஃப்ரீயா விட்டு நீ ஜாலியா சுத்தி வந்து பாரு, இந்த பெஸ்ட் இங்க போறேன், நான் அங்க போறேன், இங்க போறேன், அது ஒரு அது பண்ணிடும்.
தினந்தோறும் போய் தியேட்டர்ல உட்காந்து படம் பார்க்க முடியுமா? முடியாது. தினைக்கும் பீச்சில் போய் உட்கார முடியுமா? முடியாது. ஏன்னா அங்கெல்லாம் இருக்க முடியாது, கொஞ்ச நேரம் தான் இருக்க முடியும். ஏன்னா இங்க சந்தோஷமே கிடையாது. சந்தோஷம் நீங்க வச்சிருக்கிறீங்க, உண்மைதானே?
உண்மைங்க.
இப்போ நீ சந்தோஷம்ன்றது என்ன, நீ யாரு, நம்ம எதுக்கு வந்த, என்ன காரணம், அதை பத்தி சிந்திக்கணும். பிறகு கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்தை நீக்க முடியுமான்னு பார்க்கணும்.
கட்டாயம்
இல்ல நமக்கு சிந்திக்கிறோம், நம்ம சிந்தனை நம்மளுக்கு சந்தோஷமா நம்ம சிந்திச்சுக்கலாமா நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரிலாம் நம்மளை யூஸ் பண்ணணும், நம்மளை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த பயன்பாடு ஒண்ணுதான் சந்தோஷமா இருக்கும். நீ எது சந்தோஷம் எது நிம்மதி எதுன்னு கேட்டா உன்னை நீ சரியா பயன்படுத்திக்கிறியா உனக்கோசம் உன்னால பண்ண முடியுதா? அந்த உனக்கோசம்ன்றதுதான் பிறர் வலிய உன் வலியா இருந்ததுதான் உனக்கோசம். பிறர் துன்பத்தை நீ நீக்கணும்னு ஆசைப்படுறதா உனக்கோசம். அன்புன்ற கருணையை நீ வளர்த்துக்கணும்னு ஆசைப்படுறதா உனக்கோசம். பிறர் உயிர் துன்பப்படாம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்ய முடியுமான்னு நீ சிந்திக்கிறப்ப அது உனக்கோசம். எல்லாத்தையும் உயர்வாகவும் எல்லாத்தையும் சூப்பராகவும் எல்லாத்தையும் சிறப்பாகவும் பார்க்க முடியல பக்குவம் கொண்டவங்க மட்டுமே இந்த உயர்வுன்ற தன்மைக்குள்ள போக முடியும். இங்க எல்லாத்தையும் சிறப்புன்னு நான் சொன்ன உடனே உடனே அப்ப இதுவும் சிறப்பு தானே சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளால ரொம்ப லேஸ்பட்டாலும் அப்படியே அப்படியே மாத்தி எல்லா வார்த்தைக்குள்ளேயும் ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தம்ன்றது நம்மளுக்கு எது சரி உங்க எல்லாருக்கும் தெரியும். அதை சிறப்புன்னு எடுத்துங்க. இது உங்களுக்கு சரின்னு தோணுது, சிறப்பு சரின்னு தோணுனா கரெக்டா இருக்கும். அதை டிஸ்டர்ப் பண்ணா அப்ப சரியில்லைன்னு அர்த்தம். இதே புரிஞ்சுக்கணும் தயவு செய்து, சரியா?
கட்டாயம்.
அப்போ நம்ம எல்லாத்தையுமே உயர்வாகவும் சரியாகவும் நன்மைக்காகவும் நம்ம பார்க்கும் போது நமக்குள்ள பெரிய மாற்றம் வரும். இப்ப நான் இப்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க, இது எல்லாமே நன்மைன்னு என்னால பார்க்க முடியும், எனக்கு செய்ய முடியும். அதை உனக்கு செய்ய முடியலன்னு எனக்கு பிரச்சனை.
ஆமா
நீ செஞ்சுக்க மாட்ட, உன்னை சாதவங்களுக்கு தெரியல. அப்ப உங்களுக்கு தெரியணும்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நீ உருவாக்கினீங்கன்னா உங்களுக்கும் தெரியும் நீ செய்யறது நன்மையா தீமையான்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அன்பான செயலை செய்யணும், கருணைக்குள்ள வரணும். இது ஃபெஸ்டிவல். இப்ப எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2-3 நாள் ஃபெஸ்டிவல் நம்ம ட்ரஸ்ட்ல.
ஆமாங்கய்யா.
எல்லாருக்கும் உணவு கொடுப்போம், கஞ்சி கொடுப்போம், அப்படியே வருவோம் போவோம், ஊருக்கு போன பாத்திரம் கழுவுவோம், வைப்போம், மளிகை பொருள் கொடுப்போம், போவோம், வச்சுட்டு எல்லாமே பண்ணுவோம். இது ஒரு செமையா இருக்கும். இப்ப இது ஃபெஸ்டிவல் ஆமா ஃபெஸ்டிவல் தானே, சந்தோஷமா இருக்கிறோமே, மகிழ்ச்சியா இருக்கிறோமே, எங்களை பாக்குறவங்க சந்தோஷமா இருக்கானே, எங்களை வரவங்க எல்லாம் பாக்குறான், இன்னொன்னு சொல்றான், நிறைய விஷயம் கொடுக்குறான், என்ன எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இருக்கும் பாருங்க. ஒரு சும்மா போறாங்க, ஐயா வந்தேன் கையில 1 ரூபா வச்சுங்கய்யா, இந்த ஜீவகாசி ஒருத்தர் சும்மா காசு கொடுப்பாங்களா? ஏன் கொடுக்குறாங்க? செய்யற செயலோட வலிமை. அந்த செய்யற செயலை போகிறாப்ப என்னால முடியல, நீ தான் செய்யறா, நீ தான் செய். உண்மைதானே?
உண்மைங்கய்யா.
இது வந்து நான் அன்பின் வெளிப்பாடு. இப்ப நான் செய்யறேன், என்னை ஊக்குவிக்கிறாங்க, எனக்கு மகிழ்ச்சி ஆக்குறாங்க, என்ன சிறப்பானு சொல்றாங்க, அதை செய்யறதுக்கான இன்னொரு செய்யற எக்ஸ்ட்ரா சேர்த்து காசு கொடுக்குறாங்க. இது சந்தோஷமா இல்லையா? இப்ப நம்ம போற இடத்துல எல்லாரும் ஐயா இப்படிலாம் கஞ்சி ஊத்துவாங்க, எல்லாரும் ஒருத்தவங்க பாக்குறவங்க எல்லாரும் பாராட்டுறாங்க, இதுதானே ஆனந்தம்.
நிச்சயமா.
பாக்குறவங்க இது எப்படி போகுது பாரு, இது என்ன பண்ணுது பாரு சொன்னவா ஆனந்தம்.
இல்ல.
இது ஒரு தாய் தந்தை கேட்டா அவனுக்கு ஆனந்தம்.
அப்ப இந்த செயலை செய்தா முழுக்க முழுக்க ஆனந்தம், உனக்கும் ஆனந்தம், உன்னை சார்ந்தவனுக்கும் ஆனந்தம், உன்னை சாராத உங்ககிட்ட பெற போனவனுக்கும் ஆனந்தம். உன்னை சாராத எவ்வளவு பேர் இங்க நான் போறேன், இங்க 40 கிலோமீட்டர் போகாம கூட வரும். அவங்கள உங்களை பார்த்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவங்கள யார் எனக்கு தெரியாது, என்ன யார் அவங்களுக்கு தெரியாது, ஆனா மகிழ்ச்சி வரும். ஏன்னா கொடுக்குறன்ற ஒரு குணம் நம்ம கொடுக்க போறோம். அதை கொடுத்து அவங்க வாங்கும்போது அவங்களுக்குள்ள மகிழ்ச்சி. அதை வாங்கின உடனே அப்பா நம்ம இதை கொடுக்கறதுக்கான ஒரு சூழல் இயற்கை கொடுத்துருக்குது, ஆனா இது நடக்கக்கூடாது, ஆனா நடந்துருக்குது. ஆனா இந்த சூழல் நடக்காம இருக்கிறதுக்கோசம் அந்த செயல். இதோட ஒருத்தர் பெறவன் ஒருத்தர் இருக்கக்கூடாது, கொடுக்குறவன் ஒருத்தர் இருக்கக்கூடாது, ரெண்டு தன்மை இருக்கக்கூடாது.
அற்புதம்.
கொடுக்குறவன் வேணா பெறவன் வேணா. அந்த எண்ணத்தை நம்மளுக்குள்ள வர வைக்கிறது ஈகை குணமும், பிறர் நல்லா இருக்கட்டும்ன்ற எண்ணமும், நம்மளுக்குள்ள அன்புன்ற ஒரு செயல் வளரணும்னு ஆசையும், நம்ம நன்மையா நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா அதனால பிறர் சந்தோஷப்பட்டாங்களா அந்த சந்தோஷம் தான் உனக்கு சந்தோஷமா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அப்ப பிறர் வழியை உன் வழியை எண்ணும் போது அந்த மாற்றம் வரும். நம்ம ஃபெஸ்டிவல்னு ஒண்ணுக்குள்ள போய் நம்மளோட அறிவையும் நம்ம அனுபவத்தையும் நம்ம இழக்கிறோம். நம்ம யாருன்ற புரிதல் நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். நம்மளும் நம்ம சரியா பயன்படுத்தினா படுத்த மாட்டோம். அது எது தடைப்படுதுன்னா முக்கியமா சொன்னா விழாக்களும், உண்மையிலே பெரிய விழாக்கள் தான் அதை பண்ணுது. ஃபெஸ்டிவல் அது ரொம்ப சூப்பரா பண்ணுது. இங்க அதிகமான லைட் செட்டிங், அதிகமான சத்தம் உன்னை சுத்தமா மறைக்குது. வேற ஒண்ணும் அதிகமான வெளிச்சமும் அதிகமான கலர்ஸும் இந்த சத்தமும் உன் அறிவையும் உன்னையும் மறக்க வைக்கும்.
உண்மைங்க,
அதுதான் ஃபெஸ்டிவல். இதை தயவு செய்து புரியுது. இந்த ஃபெஸ்டிவல்னால உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அதை விட்டு நீ விலகினா மட்டும்தான் அந்த லைட்டு, அந்த சத்தம், அந்த சவுண்டு உனக்குள்ள இருக்குது, உன்னிலிருந்து புறப்படுது. அப்போ நீ அதை உணரணும்னா வெளியே இருக்கிறதுக்குள்ள நீ அதிகமா போக கூடாது. உனக்குள்ள நீ அதை பத்தி சிந்திக்கணும்னா நீ பிறர் யாரு வழியில, இப்ப சத்தம் ஒரு ஸ்பீக்கர்ல வந்தாலும் சத்தம் தான், ஒருத்தர் வழியில கத்தினாலும் சத்தம் தான். உண்மைதானே?
உண்மை.
இது நம்மளுக்கு புரியணும். அப்ப அது புரியணும்னா ஸ்பீக்கர்ல வர சத்தத்தை நோக்கி போக கூடாதுடா, பிறர் வழின்னு சொல்ற மாதிரி அந்த சத்தத்தை நோக்கி போ. அந்த சத்தத்தை நிப்பாட்டுக்கு நான் என்ன பண்ணேன்னு நீ ஆசைப்படு. அந்த ஆசை ஒண்ணு உண்மையான ஒரு ஃபெஸ்டிவலா இருக்கும். அது உண்மையான ஒரு அறிவை கொடுக்கும். நீ யாருன்ற ஒரு புரிதலை உன்னை சிந்திக்க வைக்கிற செயலா இருக்கும். இதுதான் முழுமையான அன்பா இருக்கும். இங்க அன்புன்னா எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். அந்த அன்பை செய்யும் போது உனக்கு சந்தோஷம், உனக்கு ஆனந்தம், உனக்கு நிம்மதி. முழுமையான ஒரு ஃபெஸ்டிவலை அந்த இடத்துல நீ அந்த செயலை செஞ்சு அதுல ஏற்படுற அறிவும் அனுபவம் தான் உனக்கு உண்மையான ஃபெஸ்டிவலா இருக்கும். அந்த செயலை அதிகப்படுத்தி எல்லாருக்கும் இது நடக்கணும், எல்லாரும் நன்மையாகணும், எல்லாரும் இங்க இன்பத்துக்குள்ள வரணும், இங்க ஏற்றத்தாழ்வு நீங்கி எல்லாரும் ஒற்றுமைக்குள்ள வந்து ஒருமை குணத்துக்குள்ள வந்து அனைத்து நாட்ட ஒரு புரிதலுக்குள்ள வரணும்ன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கும். அந்த குணம் உனக்குள்ள இருக்க இருக்க நீ எனி டைமும் ஒரு ஃபெஸ்டிவல் இருக்கிற மாதிரியே எனி டைமும் உனக்குள்ள ஆனந்தம் வந்து இருக்கும். அந்த ஆனந்தம்ன்றது நீ யாருன்ற ஒரு பேரறிவு உனக்குள்ள வளர்ந்துக்கினே வரும். அதை தெரிஞ்சுக்க முடியும், அதை புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நீங்க எப்பவுமே விழிப்போட இருக்கணும், கருணை சிந்தனையோட இருக்கணும், ரொம்ப அன்போடு இருக்கணும், பிறர் வழியை உன் வழியா என்னோட சிந்தனையோட இருக்கணும். அப்பதான் அது பண்ண முடியும். நீங்க இந்த ஃபெஸ்டிவல், இந்த ஆடம்பரம், இந்த ஜாலி சந்தோஷம், இந்த லைட்டு சத்தத்துக்குள்ள போயிட்டீங்கன்னா நீ யாருன்ற தன்மையை நீ மறப்ப. கடைசியில அதை மறந்ததால அதிகமான வலிக்கு காரணமா நீயா இருப்ப.
ஏன்னா இங்க எல்லாமே உனக்கு நீ தான் கொடுத்துக்க முடியும். அது நன்மையாயினும் சரி, தீமையாயினும் சரி. இதை நம்ம எல்லாரும் ஆழ்ந்து புரிஞ்சுக்கிறோம். மேக்சிமம் ஃபெஸ்டிவலுக்கு அதிகம் ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க. ஃபெஸ்டிவல் நம்மளை மறக்க வைக்கின்றதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. இங்க எல்லா உயிருக்குள்ளேயும் வழி இருக்குது. அந்த வழி நீங்கன்னா நம்ம எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போவோம்னு சொல்லி நம்ம எல்லாரும் கருணையே சாதனமா கொள்ளணும். கருணை தான் நம்மளுக்கு ஃபெஸ்டிவல். பிறர் வழியை நீக்கிறது ஒண்ணு சாதனை. அதை நம்ம செய்யறது மட்டும்தான் நம்ம இந்த உலக உயிராகிய நமக்கு நிம்மதியும் சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய செயல் அதுவாக தான் இருக்கு.